எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி என்பதற்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முற்பகல் பதினோரு மணி இருபத்தி ஒம்பது நிமிட அளவில் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனுடன் புதன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. மகர ராசிக்கு புதன் யார் என்றால் ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். அதாவது பகை, கடன், நோய், சத்ரு, சர்வீஸ் பாக்கியாதிபதியாக புதன் வருகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பாக்கியங்கள் சேர சேர உங்களுக்கு பகையாளி எதிர்ப்புகள் தொல்லை கூடிக்கிட்டே வரும். நீங்கள் வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பொறாமப்படுவாங்க. உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய இல்லத்தில் நீங்கள் வந்து சந்தோஷம் சுபகாரியங்கள் செய்யும் போதெல்லாம் நல்ல வேலை தொழில் இப்படி வந்து டெவலப் ஆகும்போதெல்லாம் அதற்கு தகுந்த மாதிரி எதிர்ப்புகளும் பகையும் மகர ராசி என்பதற்கு கூடிக்கொண்டே போகும். மகர ராசிக்கு ஆறாம் வீட்டின் அதிபதி புதன். பேச்சு சாதுரியம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. பேரம் பேசி ஒரு பொருளை வந்து சரியான ரேட்டுக்கு வாங்கக்கூடிய திறமை மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது நகையாக இருக்கலாம், நிலபல சொத்தாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எல்லா வழியிலும் பேரம் பேசுவதில் மகர ராசிக்காரர்கள் வல்லவர்கள். இல்லைன்னா வந்து ஒன்றுக்கு டபுள் மடங்காக விலை சொல்லி மற்றவர்கள் தலையில் கட்டிடுவாங்க. ஏமாறாத அமைப்பு ஆறுக்குடையவர் புதனாக இருக்கும்போது மகர ராசி என்பவர்கள் பேரம் பேசுவதில் வல்லவர்கள். புதன் கிரகம் புத்தி புதிய யோசனை கொடுக்கக்கூடியவர். கமிஷன், தரகு, புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி சாமி ஆடுவது, அருள்வாக்கு சொல்வது, உடல் உழைப்பில்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது புதன் கிரகம். புதன் வந்து இரட்டை தன்மையான கிரகம். கலகலகலன்னு சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு சொல்லும், கோபமாக இருக்கும்போது ஒரு சொல்லும். இரட்டை தன்மையான கிரகம், சமாதான கிரகம் புதன். மகர ராசிக்கு பாக்கியாதிபதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அடுத்த பதினெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். சித்திரை, சுவாதி, விசாகம் மூன்று நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே புதன் வரும்போது நீங்கள் செய்கின்ற தொழிலில், செய்கின்ற வேலையில் பகை, போட்டி, விரோதங்கள் விலகும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் எவ்வளோ வந்து உங்களை தேடி வரும். பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சினிமா, நடிப்பு, வேடிக்கை, பொழுதுபோக்கில் அதிகம் வந்து நேரங்களை செலவிடுவீங்க. பத்தாவது வீட்டிலே புதன் வரும்போது புதிய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. வீட்டு பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ தங்க நகை எடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்கிற வேலையில், தொழிலில் உங்களுக்கு வந்து நிம்மதி கிடைக்கும். ஏராளமான பணம், பொருள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதினெட்டு நாட்கள் உண்டு. கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே புதன் வரும்போது காதலித்து கொண்டிருப்பவர்கள் ஒரு தலை பட்சமாக இருந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் காதல் வந்து வெற்றியாகும். காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். புதனுக்கு நட்சத்திரம் சாரம் கொடுத்தவர் ஆறாம் வீட்டில் இருக்கும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருந்து வந்தால் போட்டி பொறாமைகள் நீங்கும். பகையாளி வந்து உங்களை விட்டுட்டு ஓடிடுவாங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயம், நிலபுல சொத்துக்கள் வழியில் நல்ல ஆதாயம் பார்க்கலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். போட்டி, பந்தயம், ரேஸு, திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் வரும். அதாவது புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள்லாம் வரும். பேங்கில் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். மூன்றாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். வெளிநாடு பயணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் தராது. வெளியிட பிரயாணம், வெளியிட பயணம் உங்களுக்கு வந்து அலைச்சலையே ஏற்படுத்தும். ராகு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அரசு வேலையும் கிடைக்கும். உங்கள் தந்தையாரிடம் நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க. உங்கள் தந்தையாரிடம் சாபம் வாங்குற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது.
ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். புதன் வந்து குரு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் பிள்ளைகளிடம் இருந்து வந்த மோதல்கள், எதிர்ப்புகள், விரோதங்கள் நிவர்த்தியாகும். குரு நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து செயல்பட வேண்டும். இல்லைன்னா வந்து புதன் வந்து இரட்டை தன்மை கொண்ட கிரகம். நீங்கள் வந்து மற்றவர்களிடம் பேசி உங்கள் சொல் வார்த்தையால் நீங்கள் வந்து மாட்டிக்குவீங்க. ஐப்பசி மாதம் ஐந்து முதல் பத்து வரை இந்த ஐந்து நாட்கள் மற்றவர்கள் விவகாரங்களில் நீங்கள் வந்து தலையிடாதீங்க. இல்லைன்னா வந்து அதுவே உங்களுக்கு விரயங்களை கொண்டு வந்து விட்டுரும். மற்றவர்கள் வேலையில் நீங்கள் போய் குறுக்கிடாதீங்க. உங்கள் பணியை மட்டும் மகர ராசி அன்பர்கள் ஐப்பசி ஐந்து முதல் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி வரை பார்த்து கொள்ளுங்கள். குரு நட்சத்திரத்தில் புதன் வரும்போது சகல பாக்கியங்கள் கிடைக்கும். புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை, தொழில், கூடுதலான வருமானம், கூடுதலான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி அன்பர்களுக்கு கொடுத்தாலும் குரு வந்து உங்களுக்கு விரையாதிபதி, மகர ராசியில் நேசம் பெறக்கூடியவர். அவருடைய வேலையை அவர் காமித்து விடுவார். முறைச்சிக்கிட்டு முட்டிக்கிட்டு வீம்புக்கிட்டு நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து தொந்தரவு தொல்லையும் வந்துவிடும். மகர ராசிக்கு பத்தாவது வீட்டிலே பாக்கியாதிபதி புதன் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய பதினெட்டு நாட்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு புதன் வந்து நல்ல அனுகிரகம் கொடுக்கிறார். இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. புதன் பத்தாம் வீட்டில் வரும்போது முன்ஜென்ம கர்மா பாவ தோஷம் நிவர்த்தியாகும். மகர ராசிக்காரர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.